Thirumayam அருகே பெரியார் சமத்துவபுரத்தில் தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களின் உத்தரவின்படி இல்லம்தோறும் ஸ்டாலினின் குரல் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு தமிழ்நாடு நிதிநிலை அறிக்கை சிறப்பம்சங்கள் குறித்து துண்டு பிரசுரங்கள் மற்றும் ஸ்டிக்கர் ஒட்டி சட்டத்துறை அமைச்சர் எஸ் ரகுபதி புதுக்கோட்டையில் இன்று துவங்கி வைத்தார். புதுக்கோட்டை மாவட்டம் திருமயம் அருகே பெரியார் சமத்துவபுரத்தில் இல்லம்தோறும் ஸ்டாலினின் குரல் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு தமிழ்நாடு நிதிநிலை அறிக்கை குறித்தும் திராவிட மாடல் அரசின் இரண்டரை ஆண்டு சாதனை குறித்தும் துண்டு பிரசுரங்கள் மூலம் வீடு வீடாக சென்று விநியோகம் செய்யப்பட்டது. அப்போது சமத்துவபுரம் கிராம மக்கள் இடம் பேசிய சட்டத்துறை அமைச்சர் ரகுபதி, திமுக ஆட்சியில் தான் சமத்துவபுரங்கள் கட்டி கொடுக்கப்பட்டது. இப்போது முதல்வர் ஸ்டாலினின் திமுக ஆட்சியில் தான் மறுசீரமைப்பு செய்து உங்களுக்கு வீடுகளை புதுப்பிக்கப்பட்டுள்ளது என தாய்மார்களிடம் தெரிவித்து துண்டு பிரசுரங்களை வழங்கினார். பின்னர் அனைத்து வீடுகளிலும் ஸ்டாலினின் குரல் என்ற ஸ்டிக்கரை ஒட்டினார். முன்னதாக அக்கிராமத்தில் பெண்கள் ஆரத்தி எடுத்து உதயசூரியன் சின்னம் தரையில் வரைந்து அமைச்சரை வரவேற்றனர். பின்னர் உடன் வந்த பெண்கள் மற்றும் ஆண்கள் துண்டு பிரசுரங்கத்தில் உங்கள் புதல்வன் திட்டத்தின் கீழ் ஆறு முதல் பனிரெண்டாம் வகுப்பு வரை முடித்துவிட்டு கல்லூரியில் சேரும் மாணவர்களுக்கு மாதம் ஆயிரம் ரூபாய் மகளிர் உரிமைத் தொகை என சிறப்புமிக்க திட்டங்கள் மகளிர் திருநங்கைகள் மாற்றுத்திறனாளிகள் ஆகியோருக்கு விடியல் பயண திட்டத்தின் கீழ் மாதம் எட்நூத்தி எண்பத்தி எட்டு ரூபாய் சேமிப்பு போன்ற குறித்தான விளக்கங்கள் இடம்பெற்றிருந்தன. மேலும் இந்நிகழ்வில் கட்சி நிர்வாகிகள், பொறுப்பாளர்கள் என பலர் கலந்து கொண்டு திராவிட மாடல் அரசின் இரண்டரை ஆண்டு சாதனை விளக்கங்கள் குறித்து பொதுமக்களிடம் கொண்டு சேர்த்தனர். இதுபோல் திருமயம் அருகே உள்ள லெமனக்குடியில் சட்டத்துறை அமைச்சர் வீடு வீடாக சென்று துண்டு பிரசுரம் வழங்கி வீடுகளில் ஸ்டாலினின் குரல் என்ற ஸ்டிக்கரை ஒட்டியது குறிப்பிடத்தக்கது. இந்த நிகழ்ச்சியில் திருமயம் தெற்கு ஒன்றிய கழக செயலாளர் ஆறு சிதம்பரம், வடக்கு ஒன்றிய செயலாளர் கணேசன் உள்ளிட்ட திமுக நிர்வாகிகள் உடன் இருந்தனர்.
நம்ம சமத்துவபுரம் வந்து கலைஞர் கொண்டு வந்தது. இப்போ நிறைய வீடெல்லாம் இது பழுது பார்த்து கொடுக்குறது தலைவர் தளபதி ஆட்சியில் தான். வேறு யாரும் சமத்துவபுரத்தை திரும்பி பார்க்க மாட்டாங்க. திரும்பி பார்க்கறது திமுக தான். இன்றைக்கி உங்களுக்கு வந்து மாதம் ஆயிரம் ரூபா உரிமைத்தொகை தர்றோம். அது தவிர வந்து இலவச கட்டணம் இல்லாத பேருந்து, உங்கள் பிள்ளைங்களுக்கு வந்து காலை உணவு திட்டம், உங்கள் பிள்ளைங்களை வந்து காலேஜில் படிக்க வைக்க மாதம் ஆயிரம் ரூபா, இது போல் நிறைய திட்டங்கள் நிறைய இந்தியாவுக்கே புது முன்மாதிரியாக தந்துருக்கோம். அது வீடு வீடாக வந்து நம்ம உங்களுக்கு மறுகட்டமைப்பு வீடு பண்ணி கொடுத்துருக்கோம். திமுக வந்தால் தான் சமத்துவ திரும்பி பார்க்கணும், வேறு எந்த கட்சியும் பார்க்காது. என்ன அது தவிர எந்தெந்த உங்களுக்கு வந்து ம உரிமை தொகை தர்றோம், அது தவிர கட்டணமில்லா பேருந்து, அதுபோல் வந்து உங்களுக்கு வந்து காலை உணவு திட்டம், இப்படி நிறைய திட்டங்கள் இந்தியாவில் எந்த இதுலையும் கிடையாது தர்றோம். சமத்துவங்கிறது இந்தியாவில் தமிழ்நாடு.
நீங்க வாங்கம்மா, அப்படி வாங்கம்மா, நீங்க வாங்கம்மா, நீங்க போங்க.
ஸ்டாலின் குரல்னு இந்த ஆட்சியில் செய்திருக்கிற சாதனைகளை நாங்கள் தந்திருக்கோம். உங்களுக்கு சமத்துவபுரத்தை திரும்பி பார்க்கறது திமுக தான், வேறு யாரும் பார்க்க மாட்டாங்க. அந்த அளவுக்கு சமத்துவபுரத்தை உருவாக்குனது கலைஞர், இன்றைக்கு மறுசீரமைப்பு பண்ணியிருக்கிறது நம்முடைய தளபதி. அதுபோல் உங்களுக்கு மாதம் ஆயிரம் ரூபா உரிமை தொகை தர்றோம். அது தவிர வந்து காலை உணவு திட்டம், இலவச கட்டணம் இல்லாத பேருந்து, இப்படி எண்ணற்ற திட்டங்கள் இந்தியாவிலே தமிழ்நாட்டில் தான்.